Anuj water repellent வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது, காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
செம்மொழி தகுதி முத்தமிழறிஞர் கலைஞரால் கிடைத்தது. இப்படி நாம் சொன்ன உடனே தமிழ்நாட்டில் சில புதிய அறிவுஜீவிகள் ஒரு கேள்வியை எழுப்புவார்கள். அது என்னவென்றால், கலைஞருக்கு முன்னால் தமிழ் செம்மொழி இல்லையா? உங்க அம்மாவுக்கே நீங்க தான் பேர் வச்சிங்களா? நீங்க அம்மான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பேர் இல்லையா? இப்படியான சில கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. தமிழ் செம்மொழி என்பதற்கு உலகத்தில் யாரும் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்முடைய தாய்மொழி. ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டு கால வரலாறு இதுவரைக்கும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாலும் இருக்கலாம். ஒவ்வொரு இலக்கியமும் இலக்கணமும் மூவாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டது என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அப்போ மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுக்கு முன்னால் ஒரு மொழிக்கு இலக்கணம் வரணும்னு சொன்னால், இலக்கணம் வர வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் இலக்கியங்கள், பல்வேறு வகையான மொழி பயன்பாடு நடைமுறையில் இருந்தால்தான் ஒரு மொழிக்கு இலக்கணம் வரும். அப்படிப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த மொழியை இந்த நாட்டில் நீச பாஷை என்று அழைத்தார்கள். நீங்க வீட்டில் பேசிக்கொள்ளலாம், படித்து கொள்ளலாம், ஆனால் உங்களுடைய வீட்டில் உங்கள் குடும்பத்து நிகழ்ச்சியில அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற மந்திரத்தை சொல்லுவதற்கு தாய்மொழிக்கு தகுதி இல்லை. நீங்கள் கட்டிய கோயிலில் நீங்கள் சென்று வழிபடும் போது உங்கள் பணத்தில் நடக்கிற அர்ச்சனை உங்கள் மொழியில் நடக்க முடியாது. அதுக்கு நாங்கள் வேற ஒரு மொழி வச்சிருக்கிறோம். அந்த மொழிக்கு பெயர் தேவ பாஷை, அது சமஸ்கிருதம், அதுதான் உலகத்தில் பழமையான மொழி என்று கதை விடுகிறவர்கள் இப்போதும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இவ்வளவு உயர்வு பெற்ற மொழியை, பழமை வாய்ந்த மொழியை, பெருமைக்குரிய நம் தாய்மொழியை நீச பாஷை என்று அவமானப்படுத்திய நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். தமிழ் மொழியை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும்.
யார் தீர்மானம் போட்டது? நீதி கட்சி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அப்ப யார் ஆட்சியில் இருந்தார்கள்? ஆங்கிலேயர்கள். அந்த காலத்திலேயே தமிழ் மொழியை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை திராவிட இயக்கத்தின் முன்னோடியான நீதி கட்சி நிறைவேற்றியது. இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று முதல் முதலில் தீர்மானம் போட்டவர் தந்தை பெரியார். இதெல்லாம் அப்ப மற்றவங்களுக்கு முத்தமிழ் காவலர்கள் எல்லாம் கூட நினைக்காத காலம். இந்த தமிழ்நாட்டு எல்லையை காத்த மபொசி என்று சொல்லுகிறோமே, அப்படிப்பட்டவர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை கூட வைக்காத காலம். அன்றைக்கு தமிழ்நாடு தமிழருக்கே என்றும் இதற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்றும் பேசியவர் தந்தை பெரியார். அவருக்கு பிறகு விருதுநகரில் சங்கரலிங்க நாடார் என்ற தியாகி, சங்கரலிங்கனார் என்று நாம் மரியாதையோடு அழைக்கிறோம், அவருடைய பெயர் அடையாளத்துக்காக குறிப்பிட்டேன். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும், மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருக்கக்கூடாது என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். அவர் சாகும் பொழுது, அவருடைய இறுதி காலகட்டத்தில் அவரை அன்றைக்கிருந்த தேச தியாகிகள் யாரும் போய் பார்க்கவில்லை. அவரை போய் பார்த்தவர் பேரறிஞர் அண்ணா. அந்த குடிசையில் உண்ணாவிரதம் இருந்த சங்கரிங்க சங்கரலிங்க நாடாரை தேடி போய் மெலிந்து போன அவருடைய கைகளை பற்றி, ஐயா உங்கள் உயிரை விட வேண்டுமா? உயிர் முக்கியமல்லவா? நாங்களெல்லாம் இருக்கிறோம், உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம், நீங்கள் உங்களுடைய உண்ணாவிரதத்தை முடிக்க வேண்டும் என்று அந்த காங்கிரஸ் தியாகியிடம் கேட்டவர் பேரறிஞர் அண்ணா. அவரை அன்றைக்கு காங்கிரஸ் கண்டுகொள்ளவில்லை, முதல்வராக இருந்த காமராஜர் கண்டுகொள்ளவில்லை, மற்ற யாரும் பொருட்படுத்தவில்லை. அது தேசவிரோத செயல் என்று அவர்கள் நினைத்தார்கள். இவையெல்லாம் நடந்த இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்து முதல்வராகி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இருந்து எழுப்பப்பட்ட அந்த கோரிக்கைகள், தமிழுக்கான சிறப்பு, இந்த மெட்ராஸ் ஸ்டேட் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு முப்பது நாற்பது ஆண்டுகள் கடந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கலைஞர் அவர்களுடைய முயற்சியால் அன்றைக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு தமிழ் மொழி செம்மொழி என்று அறிவித்து அரசாணை வழங்கியது.
தமிழ் மொழிதான் செம்மொழி. ரெண்டாயிரத்தி நாலில் அரசாணை வழங்குகிற வரை சமஸ்கிருதம் செம்மொழி என்பதற்கு உத்தரவு கிடையாது. வேறு எந்த மொழியும் செம்மொழி என்பதற்கு அறிவிப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கலைஞர் அவர்கள் செம்மொழி என்ற அறிவிப்பை பெற்ற பிறகுதான் மற்ற மொழிக்காரர்கள் விழித்து பார்த்தார்கள். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதத்தை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தவங்க கிளாசிக்கல் லாங்குவேஜ்னா அது சமஸ்கிருதம் தான் என்று சொன்னவர்கள் அப்பதான் பார்த்தாங்க, அப்போ நம்ம சமஸ்கிருதத்துக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழிங்கிற பரி பட்டம் இல்லையா, அதுக்கு அறிவிப்பு இல்லையா, அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லையா, இவர் முந்தி கொண்டாரே, இது நமக்கு தெரியாம போச்சே என்று அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுதான் சமஸ்கிருதம் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டது. இவ்வளவு பேசுகிற சமஸ்கிருத மொழிக்காரர்களுக்கே புலப்படாத அந்த நுட்பத்தை முதல்ல சட்டப்படி அரசாங்கத்தின் மூலமாக அறிவிப்பு வந்தால்தான் அந்த மொழி உலகளாவி மதிக்கப்படும் என்பதால் அதை சட்டப்படி நிறைவேற்றிய சாதனையை படைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவர் பிறந்த நாளை இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த பிறந்த நாள் ஆண்டு முதல் இது செம்மொழி நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள் சமத்துவ நாள், முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் செம்மொழி நாள். இந்த ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இனி பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பெருமைகளுக்கு உரியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை இன்றைக்கு சட்டப்படி நிறுவி இருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.